ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாளுக்கான அனைவருக்கும் ட்ரிபிள் எஸ் விக்டரி சேனல் மூலம் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். எல்லோரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி இறைவன்ட்ட பிரார்த்தனை செய்கிறோம். இன்றைய நாள் மிக இனிமையான நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். இன்று நம்ம பார்க்க போகிறதுன்னு வந்து ரொம்ப வறுமையிலே இருக்கோம், ரொம்ப கஷ்டப்படுறோம் அப்படின்னு நினைக்கிறவங்க, வீட்டில் வந்து செல்வம் சேரணும், செல்வம் அதிகரிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நான் சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை செஞ்சிங்கன்னா நிச்சயமாக வந்து உங்களுக்கு செல்வ வளம்ங்கிறது அதிகமாகும். நிச்சயமாக பண வரவு அதிகரித்து உங்களுடைய வந்து உங்களை வந்து நிச்சயமாக சந்தோஷமாக இருப்பீங்க. இதை செஞ்சிங்கன்னா நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். அது செல்வம் அதிகரிக்கணும், பண வரவு அதிகமாக இருக்கணும், நல்லா வந்து நம்மளுக்கு வந்து ஒரு நிறைய ப அதாவது காசு இருந்தால் தான் நிம்மதி. நிறைய பேர் நிறைய பேருக்கு ப்ராப்ளமே எங்கே ஆரம்பிக்கும்னா இந்த பணத்தில் தான் ஆரம்பிக்கும். பணம் இருந்துட்டால் எல்லா பிரச்சனைகளையும் ஓரளவுக்கு சால்வ் பண்ணலாம். எல்லாமே பணத்தில் இல்லை, ஓரளவுக்கு வந்து பணங்கிறதும் கொஞ்சம் தேவை தான் படுது எல்லாருக்குமே. அப்படி இருக்கிறவங்க இதை செஞ்சு பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு பண வரவு அதிகரிக்கும், செல்வமும் அதிகமாக சேரும். இது வந்து ஒரு குன்றுமணி இருக்கும் பார்த்தீங்களா, சிகப்பு கலரில் இருக்கும். அந்த குன்றுமணி வந்து நீங்கள் வந்து மூன்று மூணு கலரில் இருக்கும். பச்சை கலரில் இருக்கும், கருப்பில் இருக்கும், சிகப்பில் இருக்கும். நீங்கள் இந்த மூணு கலர் குன்றுமணியையும் எங்கே போனீங்கனாலும் கிடைக்கும். குன்றுமணின்னு கேட்டிங்கன்னா கிடைக்கும். அதில் வந்து ரொம்பலாம் நிறையலாம் வாங்க மாட்டான். மூணு கலர், பச்சை கலர், சிகப்பு கலர், கருப்பு கலர், மூணு குன்றுமணியில் ஒரு அஞ்சு அஞ்சு எடுத்துக்கோங்க. நீங்கள் வாங்கிக்கோங்க. ஓரளவுக்கு உங்களால் எவ்வளோ வாங்க முடியுமோ அது வந்து ரொம்ப விலை கம்மியாக தான் இருக்கும். அதை வாங்கிட்டு வந்துருக்காங்க. எல்லாத்துலேயும் அஞ்சு அஞ்சு குன்றிமணி எடுத்துக்கோங்க. பச்சையில் அஞ்சு, கருப்பில் அஞ்சு, சிகப்பில் அஞ்சு, அஞ்சு அஞ்சு எடுத்துக்கோங்க. இதோட ஒரே ஒரு பச்சை கற்பூரம், பச்சை கற்பூரம் வந்து அதுவும் உங்களுக்கு கிடைக்கும் நிறையா. அதுலேயும் ஒரு அஞ்சு பீஸ் எடுத்துக்கோங்க. இதை வந்து ஒரு பூஜை அறையில் வச்சுருங்க. எல்லாத்தையும் ஒரு டப்பாவில் போட்டு அழகாக ஒரு பூஜை அறையில் வச்சுருங்க. அஞ்சையும் போட்டு பூஜை அறையில் வச்சுட்டு இதை வந்து வழிபட்டுக்கிட்டே வரணும். நீங்கள் வந்து குருவாயூர் கோயிலுக்கு போனீங்கன்னா நிச்சயமாக அங்கே குன்றுமணி வச்சு தான் வழிபடுறாங்க. நீங்கள் எங்கே போனாலுமே அந்த குன்றுமணி வச்சு அதில் காசை போட்டு வச்சுட்டு அதில் வந்து குருவாயூரப்பனை வேண்டிக்கிறாங்க. அதே மாதிரி நீங்கள் இதை வச்சுட்டு நீங்கள் வந்து பூஜை அறையில் வச்சுட்டு செவ்வாய்க்கிழமையில் அதுக்கு தூப தீபம்லாம் எப்போ கண்ணு செவ்வாய்க்கிழமைன்னு நீங்கள் கண்டிப்பாக காமிங்க. மற்ற நாள்லையும் வெள்ளி செவ்வாய் நான் டெய்லி தீப தீபம் காட்டுறேன் அப்படின்னு சொன்னால் தீப தூப தீபம் காட்டிட்டு அதை நீங்கள் வழிபட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா இதை வந்து நீங்கள் அதை வச்சுட்டு ச இதுமாரி தூப தீபம் காட்டணும். தூப தீபம் காட்டிட்டு நீங்கள் அவ்வளோதாங்க. நீங்கள் பாட்டுக்கு ஆட்டோமேட்டிக்காக எப்போதும் நீங்கள் வீட்டில் வந்து சாமிகிட்ட விளக்கேற்றுவீங்க. விளக்கி விளக்கேற்றிட்டு அது எப்படியும் தூப தீபம்ங்கிறது நிச்சயமாக காமிப்போம். அதை காமிக்கல அந்த நீங்கள் வச்சுருக்க அந்த குன்றிமணி பச்சை கற்பூரம் அந்த டப்பாலையும் திறந்து அதை காமிச்சிட்டு நிச்சயம் செல்வம் சேரணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச லக்ஷ்மி மந்திரங்கள், குபேரன் மந்திரங்கள் என்ன தெரியுமோ அதை சொல்லுங்கள். இது ஓம் ஸ்ரீம் ஐஸ்வர்ய லக்ஷ்மி வசி வசி அப்படின்னு கூட சொல்லுங்கள். ஒரு ஒரு ஒன்பது முறை சொல்லுங்கள். ஓம் ஸ்ரீம் ஐஸ்வர்யலட்சுமி வசிவசி, ஓம் ஸ்ரீம் ஐஸ்வர்யலட்சுமி வசிவசி அப்படின்னு சொல்லிட்டு அதை டப்பா மூடி வச்சுட்டு இப்படி வேண்டிக்கிட்டே வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு வந்து செல்வ வளம், அதுக்கப்புறமா நீங்கள் இதை செஞ்சதுக்கப்புறம் உங்களுடைய வீட்டில் வந்து அந்த பணப்புழக்கம், பணம் செல்வம் எப்படி அதிகரிக்குது, எவ்வளோ பணமாக சேருதா இல்லை நகையாக சேருதா என்னங்கிறதெல்லாம் எனக்கு தெரியாது. நீங்கள் இதை செஞ்சு பார்த்துட்டு நிச்சயமாக எனக்கு கமெண்ட் பாக்ஸில் நம்மளுக்கு ஒரு ஒரு ஆயரூபா சேர்ந்தால் கூட ஒரு சந்தோஷம்தான். அதுமாரி பணம் வரவும் அதுமாரி ஒரு திடீர்னு ஒரு உங்களுக்கு ஒரு ஆயரூபா கிடச்சிச்சின்னா ஒரு சந்தோஷமாக இருக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு என்ன கிடச்சிச்சு எப்படிங்கிறத நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் போடலாம். இந்த பதிவு உங்களுக்கு நிச்சயம் பயனுள்ள பதிவாக இருக்கும். இதை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கு எல்லோருக்கும் இதை பற்றி நீங்கள் சொல்லுங்கள். மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுடைய பதிவை பார்த்த அனைவருக்கும் நன்றி. மீண்டும் ஒரு அருமையான பதிவுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.